வியர்வை சிந்தும் வேலவா போற்றி. அற்புதமான வார்த்தை. வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இருக்கின்ற கோயில் நாகப்பட்டினத்தை அடுத்த சிக்கல்ங்கிற ஊரில் இருக்கிறோம். இங்கே இருக்கின்ற சிங்காரவேலர் கோயில் தான் நம்ம இருக்கிறோம். நாங்கள் இங்கே ஒன்று சொல்லுவாங்க, சிக்கலில் தான் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் செய்தார்னு சொல்லுவோம். அது வரலாறு. திருச்செந்தூரிலே சூரனை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் இங்கிருந்து தான் தன் தாயார் பார்வதி கிட்ட வேல் வாங்கிட்டு போனதாக ஒரு ஐதீகம் ஒன்று இந்த கோயிலில். அப்படி அவர் வேல் வாங்கிய அந்த நேரத்தில் அவருடைய உடலிலிருந்து வேர்வை துளிகள் அப்படியே வந்துச்சான். அது ஒரு பாரம்பரியமாக சொல்கிறாங்க. இங்கே எழுதி வச்சுருக்காங்க, வந்து பாருங்கள் இங்கே. அதனுடைய நினைவாக ஒவ்வொரு அந்த சூரசம்ஹாரம் வேல் வாங்கும் நிகழ்ச்சி அப்பவும் இங்கே முருகனுடைய அந்த சிலையில் சொல்லலாம், அங்கே வந்து அந்த வேர்வை துளிகள் இன்னமும் நம்ம பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட மாபெரும் மிராக்கல், புதுமை நடக்கின்ற பூமியானது. மிராக்கல் அட்டு சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து சத்ரு சம்ஹார ஹோமம், சில சிறப்பான ஹோமம்லாம் செய்வாங்களாம். அதெல்லாம் அதில் நம்மளை செய்கிறதால திருமண தடைகள் இல்லையா, மற்றபடி வியாபாரம் சக்ஸஸ், நிறையா மிராக்கள் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதி வச்சுருக்காங்க. நாம் இருக்கிற இடம் சிக்கல் சண்முக சுந்தரம், சாரி சிக்கல், அது என்ன சொல்லுவாங்க அதுக்கு, இந்த கோயிலோட பேர் ஐயோ சாரி மறந்துட்டேனே, சிங்காரவேலர் சந்நிதி. கரெக்ட், சிங்காரவேலர். இங்கே ஈஸ்வரன் நவநீதீஸ்வரன் என்கிற பேரில் இந்த கோயிலில் அருள் பாலிக்கிறார். இங்கே நீங்கள் பார்க்குற இந்த இடம் சிக்கல் சிங்காரவேலர் சந்நிதி. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. உங்களுக்காக அந்த கோபுரத்தை நான் இங்கே காட்சிப்படுத்துகிறேன். கோயில் உள்ள வீடியோ எடுக்கலாமான்னு தெரியல, ஆனால் ஒரு அற்புத காட்சி இங்கே இருக்குதுங்க. அந்த பக்கம் முருகன் சந்நிதி, இங்கே பெருமாள் சந்நிதி. சைவம் வைணவம் இரண்டும் ஒரே காம்பவுண்டுக்குள்ளே அற்புதமான ஒரு காட்சி. ஓகே, உள்ளே போகிறேன். அங்கே அனுமதி இருந்தால் அங்கேயும் வீடியோ பதிவு பண்ணுறேன், இல்லைன்னா இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே வீடியோ எடுக்க தடைன்னு எங்கும் போர்டு இல்லை, அதனால் உள்ளே வந்து வீடியோ பண்ணுறேன். மிகப்பெரிய மூங்கில் தடிகள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. என்ன யூஸ்ன்னு தெரியல. ஓகே, மிகவும் அற்புதமான ஒரு கலை சிற்பங்கள்லாம் கொண்ட தூண்கள். அப்படியே உள்ளே போவோம். உள் பிரகாரம் வேணால் வெளியே தான் வராண்டாவில்.
அற்புதமான கலை வேலைப்பாடுகளோடு கூடிய முருகன் சந்நிதி, மிக பழமையான கோயில், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அற்புதமான சிலை வேலைப்பாடுகள். ஓகே, நீங்கள் பார்க்குறது சிக்கல் சிங்காரவேலர் கோயில். இந்த கோயிலில் படி ஏறி தான் மேலே போய் தரிசிக்கும் பொழுது முருகனை அந்தளவுக்கு பாருங்கள், மேலே ஹைட்டாக இருக்குது அதனுடைய அந்த விமானம், அந்த கருவறையெல்லாம். ஓகே, இப்போ துலாபாரம் அது. அற்புதம் அற்புதம். அந்த காலத்தில் கடவுளுக்காக எப்படிப்பட்ட ஒரு மெனக்கெட்டு இருக்காங்க பாருங்கள். அற்புதமான தூண்கள், சிற்பங்கள். இங்கே பாருங்க, 63. ஏன்னா சிவன் கோயிலுங்கிறதால அந்த நாயன்மார்களுடைய இது பாருங்க, அற்புதமான ஒரு இது சனீஸ்வரர் சந்நிதி. அநேகமாக இப்போ தான் குடமுழுக்கு செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெயிண்ட்லாம் புதுசாக இருக்குது, எல்லாம் அந்த தூண்களும் அதெல்லாம் சுத்தம் செய்யப்பட்டிருக்கு. அதனால் அநேகமாக இப்போ தான் குடமுழுக்கு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அற்புதமான ஒரு காட்சி உங்களுக்காக. ஏதோ கன்னி விநாயகர் ஆலயம். நீங்கள் பார்க்கும் இந்த காட்சி சிக்கல் சிங்காரவேலர் கோயில். இது போலலாம் முகப்பு வச்சுருக்காங்க. அந்த சிற்பத்திலேயே ஒரு சின்ன ஒரு துண்டு இப்படி செஞ்சுட்டா கூட புதுசாக செய்வாங்களாம். கடவுள்கிட்ட குறையிடக்கூடாது இல்லை, கடவுள் செய்கிற கோயிலை குறையிடக்கூடாதுன்னு சொல்லி செய்வாங்களாம். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு பக்தி வருதுன்னா அந்த அளவுக்கு செய்வாங்க பாருங்கள். ஒரு அழகு கடவுளுக்காக அழகுபடுத்தி இந்த ஒரு பூ டிசைன்லாம் வச்சு. ஓகே நண்பர்களே, எவ்வளோ உயர கோட்டை சுவர் போல் கோட்டை சுவர் இங்கே. அற்புதமான காட்சி. இந்த பக்கம் சைவம் கோயில், சைவம், அந்த பக்கம் அந்தாண்ட சிவத்துக்கு வைணவம். அற்புதமான ஒரு கோயில். இங்கே பார்க்குற அந்த ஆலயம் சிக்கல் சிங்காரவேலர் சந்நிதி. இங்கே இருக்கின்ற சிவன் அவருடைய பெயர் நவநீத ஈஸ்வரர். ஓகே நண்பர்களே, இதோட வீடியோ கட் பண்ணிக்கிறேன். அற்புதமான ஒரு காட்சி, கோபுர தரிசனம் உங்களுக்காக.
இந்த ஒவ்வொரு சிலைக்கும் ஒரு வரலாறு உண்டுங்க, நமக்கு தான் தெரியல. உண்டு, ஒவ்வொரு சும்மாலாம் செஞ்சு வைக்க மாட்டாங்க. அங்கே பாருங்கள், ஒரு முனிவருடைய சிலை இருக்குது. அதில் வந்து அவருடைய கால் வந்து ஒரு மிருகத்தினுடைய கால் போல் இருக்குது. அது கொஞ்சம் வரலாறு இருக்கும், நமக்கு தெரியல. உங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நான் வீடியோவை கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் சிக்கலுக்கு வாங்க. உங்களுடைய குடும்ப சிக்கல், மனச்சிக்கல் எல்லாம் போக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.